ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா திருக்க மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திருக்க மீன் வாங்கி நல்லா வந்து அங்கே மார்க்கெட்லேயே சொன்னிங்கன்னா கூட அவங்களே நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க, கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை உங்களால் வீட்டில் க்ளீன் பண்ண முடியும்னாக்கா வீட்டில் வந்துட்டு நல்லா அந்த முழுசாக இருக்கும்போதே அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு கொஞ்சம் நல்லா வந்து தேய்ச்சி எடுத்திங்கன்னா அந்த வழுவழுப்பு தன்மையெல்லாம் கண்டிப்பாக போயிடும். ரெண்டு பக்கமும் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டோம்னா அந்த ரொம்ப வழவழன்ட்டு இருக்கிறது எல்லாமே போயிடும். சரிங்களா? இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். சுத்தம் பண்ணி வச்சுருக்க திருக்க மீனில் ஒரு ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது பேஸ்ட்டு, ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் தூள், மிளகுத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா நான் கார்ன்ஃப்ளவர் போடுறேன். ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க. நான் இப்போ வீட்டு மிளகாய்த்தூள் தான் போடுறேன். நம்ம குழம்புக்கெலாம் அரைச்சி வைப்போம் இல்லைங்களா, அந்த வீட்டு மிளகாய்த்தூள் தான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். அது இல்லாமல் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரை மசாலா, கொஞ்சம் கட் பண்ணி வச்ச கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா பெருசு பெருசாக இருந்தால் அப்படி அப்படியே முழுசு முழுசாக அங்கங்கே நின்றுடும். அதனால் வந்து நான் எப்போவுமே பொடியாக கட் பண்ணி போடுவேன். நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச கருவேப்பிலை ஒரு ஹாஃப் லெமன் எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்குங்க. நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் முள்ளுலாம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ், எதுவுமே நம்ம கையிலலாம் குத்துற மாதிரிலாம் இருக்காது. அதனால் வந்துட்டு நல்லா தாராளமாக வந்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வறட்சியாக இருக்குது இல்லைங்களா, கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி தெளித்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு half an hour one hour பக்கம் அப்படியே ஊறட்டும் விட்டுருங்க. ஊறுச்சுன்னா அதோடைய டேஸ்ட் வந்து நல்லா உள்ளே வந்து நல்லா அப்சர்வ் ஆகி நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து நல்லா அதோடைய காரமெல்லாம் நல்லா உள்ளே இறங்கியிருக்கும். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தோசைக்கல் வச்சு கல்லை ஹீட் பண்ணலாம். கல்லை ஹீட் ஆனோடனே நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடான பிறகு மீன் போடுங்க. எப்போவுமே எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம மீன் எடுத்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்து அதில் ஃபுல்லாக அடிக்கிடலாம். சரிங்களா? அடுப்பு வந்து சிம்மில் இருக்கட்டும். எண்ணெய் சூடான பிறகு அடுப்பு ஸ்டவ்வை குறைச்சிருங்க. குறைச்சிட்டு சிம்மில் வச்சுருங்க. எல்லாமே ஒரு ஒரு பீஸாக எடுத்து அடுக்குங்க. ஒரு பக்கம் அப்படியே வந்து வளைச்சிக்கிட்டு வர மாதிரி இருக்கும், பரவாயில்ல. அது வந்து அடுத்த சைடு திருப்பி போடும்பொழுது அது சரியாகிடும். சரிங்களா? ஃபுல்லாக நம்ம அதை அடிக்கிடலாம். இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து சுற்றி விட்டுக்கலாம். அடுப்பு ஸ்டவ் வந்து சிம்லேயே இருக்கட்டும். குறைஞ்ச தீயிலே வந்துட்டு பொறுமையாக வேகட்டும். அவசரம் ஒன்றும் இல்லை, பொறுமையாக வேகட்டும். அப்போ தான் வந்துட்டு அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும், தீயாமல் இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த திருக்க மீன் பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. நார்மலாகவே நம்ம எல்லாருமே சாப்பிடலாம் அந்த திருக்க மீன். அது இல்லாமல் வந்து பிரசவித்த பெண்கள், குழந்தை பெற்றவங்க, அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு பாய பால் கொடுக்கும் தாய்மார்கள் அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் கொடுத்திங்கன்னா பால் நல்லா சுரக்கும். இதை வந்து பெரும்பாலும் வந்து பூண்டு மிளகு வச்சு நம்ம வந்து குழம்பா செஞ்சு கொடுப்பாங்க. அம்மாக்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வந்து பூண்டு மிளகு வச்சு திருக்க மீன் குழம்பு வச்சு கொடுப்பாங்க. சரி, இதுக்கு ஆப்ஷனலாக இது வேறு எப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்கும்போது நான் இந்த இந்த மாதிரி வந்து வறுவல் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் ட்ரை பண்ணோம். சூப்பராக வந்துருந்தது. இப்போ அதிலேருந்து வந்து எப்போ திருக்க மீன் வாங்கினாலும் நாங்கள் இதை மாதிரி வறுத்து சாப்பிட்றது எங்களுக்கு பழக்கமாயிடுச்சு. இந்த மீன்லாம் வந்து ஒன் சைடு வெந்துருச்சு. எல்லாத்தையுமே நம்ம திருப்பி விட்டுறோம். சுருண்டு சுருண்டு இருக்கிறதுனால அது திருப்புறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள். எப்படி சுருண்டு இருக்குல்ல, எறா மாதிரி கொஞ்சம் அப்படியே சுருளும் இது. இந்த திருக்க மீனோட தன்மையே அப்படி தான். ஃப்ளாட்டாக நிற்காது. நம்ம மற்ற மீன் மாதிரி ஃப்ளாட்டாக நிற்காது. இப்படி வளைச்சிக்கிட்டு நிற்கிது பார்த்தீங்களா, அது மாதிரி நிற்கும். சரிங்களா? இந்த மீன் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். முடியும் போது கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இடுப்பு வலிக்கு இடுப்பு வலி இடுப்பு வலி குணமாகும்னு சொல்கிறாங்க. தாய்ப்பால் கொடுக்குறவங்க நல்லா சாப்பிட்லாம். இந்த மாதிரி வறுத்து கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இதில் முள்ளே கிடையாது, தலையில் மட்டும்தான் எலும்பு இருக்கும். இதில் முள்ளுன்றதே கிடையவே கிடையாது. அதனால் வந்துட்டு சின்ன பிள்ளைங்க கூட தாராளமாக சாப்பிட்லாம். ஒரு ஒரு சின்ன நரம்பு மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ரெண்டு பக்கமே ஃப்ரை ஆகிடுச்சு பார்த்துக்குங்க. சின்ன நரம்பு மட்டும்தான் இருக்கும். அந்த நரம்பு வந்து அப்படியே கடித்து சாப்பிட்லாம். பிடிக்காதவங்க அந்த சதையை மட்டும் எடுத்து சாப்பிட்லாம். நல்லா சதை நல்லா இருக்கும். சரிங்களா?
பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.